தாம்பரம் மாநகராட்சி தெற்கு பகுதி துணை தேமுதிக செயலாளர் டி.ஏழுமலை அவர்களின் மகள் ராகவி பூப்புனித நீராட்டு விழா. செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் இரும்புலியூர் பகுதியில் பத்மபூஷன் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் அருளாசியுடன், தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களின் நல்லாசியுடன் தாம்பரம் மாநகர தெற்கு பகுதி தேமுதிக துணைச் செயலாளர் டி.ஏழுமலை மாரியம்மாள் தம்பதியினரின் மகள் ராகவி பூப்புனித நீராட்டு விழா தாம்பரம் மாநகர தெற்கு பகுதி செயலாளர் ஏடிஎம் தர்மா தலைமையில் நடைபெற்றது. தெற்கு பகுதி அவைத்தலைவர் சிவக்குமார், பொருளாளர் லோகநாதன், துணை செயலாளர்கள் மிது ராஜேந்திரன், தமிழரசி, ஐகை தர்மா ஆகியோரின் முன்னிலை வகித்தனர். 63வது வட்ட செயலாளர் குமார், அவைத்தலைவர் தேன் லட்சுமிகாந்தன், பாபு ஆகியோர் வரவேற்புரையில் நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக செங்கல்பட்டு மாவட்ட செயலாளர் அனகை முருகேசன், மாவட்ட துணை செயலாளர் மாசெழியன், விசிக முன்னாள் மாவட்ட செயலாளர் தேவ அருள் பிரகாசம் ஆகியோர் கலந்து கொண்டு மகள் ராகவியை வாழ்த்தி சிறப்பித்தனர். மேலும் இவ்விழாவில் முன்னாள் பொதுக்குழு உறுப்பினர் ஹரிகிருஷ்ணன், தாம்பரம் மேற்கு பகுதி செயலாளர் மார்க்கெட் ஞானபால், மாவட்ட மகளிர் அணி துணை செயலாளர் பாத்திமா ஸ்டெல்லா, மாவட்ட வழக்கறிஞர் அணி துணை செயலாளர்கள் சுஜாதா நந்தினி, மாவட்ட பிரதிநிதி பாலமுருகன், தெற்கு பகுதி கேப்டன் மற்றும் நெரும்பூர் ராஜேந்திரன், தெற்கு பகுதி இளைஞரணி சேட் என்கின்ற தேவேந்திரன், தெற்கு பகுதி மகளிர் அணி செயலாளர் சுமதி, துணை செயலாளர் திலகா, அபிநயா, ரம்யா, மேற்கு பகுதி நிர்வாகிகள் ஜார்ஜ், மாலதி, பானு, திலகா, 62வது வட்ட செயலாளர் இளங்கோ, 64வது வட்ட செயலாளர் கண்ணியப்பன், 62வது வட்ட அவைத்தலைவர் காஜா மொய்தீன், பொருளாளர் வாசு, துணை செயலாளர் ராஜ்குமார், 63வது வட்ட நிர்வாகிகள், வட்ட துணை செயலாளர்கள் அசோக்குமார், சின்னத்தம்பி, சரிதா, விஜயன், வட்ட பிரதிநிதி ஹரிகுமார், கார்த்திக், கார்த்திக் மற்றும் நிர்வாகிகள் பிரகலாதன், குமரேசன், ரகு, முரளி, விக்ரம் சிங், மத்திய பகுதி வாஷிங்கான் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நிகழ்வின் நிறைவில் ஏழுமலை, முருகன் ஆகியோர் நன்றி உரை ஆற்றினர்.